வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட். திருட தப்பு பண்ணா தண்டனை கொடுக்கலாம். நல்லா கேட்டுங்க, திருட தப்பு பண்ணா யார் தண்டனை கொடுக்குறா? போலீஸ்காரர். அந்த போலீஸ்காரரே தப்பு பண்ணுனா அப்ப திருடனை தாண்டி 3 மடங்கு தண்டனை அவனுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அது அரசாங்கத்தை பாதிக்கும். இதுதான் ரூல். இப்ப யாரை பார்க்குறோம், எப்படி பார்க்குறோங்கிறத, இப்ப யாரை பார்க்குறோம் எப்படி பார்க்குறோங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றோம், தன்வினை தன்னை சுடும். நல்லா கேட்டுங்க, தன்வினை தன்னை சுடும், ஓட்டையப்பம் வீட்டை சுடும். யார்? பட்டினத்தார். உன்னுடைய வினை தான் வேலை செய்யுது. அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. எக்ஸ்ட்ரா வினையை வாங்குனீங்கன்னா அழிவு தான் ஏற்படும். இப்போ ஒரு ரொம்ப வறுமை ஒரு குடும்பத்துல 10 வட்டிக்கு பணம் வாங்கிடுறான், புரியுதா? 10 வட்டிக்கு பணம் வாங்கிடுறான், அவன் ரவுடிசம் பண்றான், வீட்டுல போய் அராஜகம் பண்றான், அது பண்றான், இது பண்றான். அப்ப போலீஸுக்கு போன் பண்ணி கேட்கும்போது போலீஸ் வந்து சம்மதிச்சுதானே வாங்கினேன், சம்மதிச்சுதானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா மக்களுக்கு காவலர்கள் அவர்தான். நம்ம ஊர்ல ஐயனார் மாரி மக்களுக்கு காவலர்கள் அவர்தான். எல்லாரையும் சொல்லல, நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, 10 வட்டி வாங்குறவனும் நல்லா இருக்க மாட்டான், லஞ்சம் வாங்குற போலீஸும் நல்லா இருக்க மாட்டான். இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, அவங்களே அனுபவபூர்வமா அனுபவிச்சிருக்கலாம். அந்த உடம்புல இருக்கு பாருங்க அசோக சக்கரம், நல்லா பாருங்க, பெல்ட்ல இருக்கும் அசோக சக்கரம், கேப்ல இருக்கும் அசோக சக்கரம். அது இருக்கிற வரைக்கும் அவரை ஒண்ணும் பண்றாரு. என்ன வேணாலும் வாங்கலாம் வாங்கலாம், 2 கை இல்ல 4 கையிலையும் வாங்கலாம். ஆனா என்னைக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் அப்ப கவுக்குறாரோ அன்னைக்கு நிறைய பேர் கையை காலை இழுத்துரும். சில பேர் பென்ஷன் இது ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டே வாங்க முடியாது, செத்து போயிருப்பான். அது அந்த தண்டனை அப்போ உண்டு. அடுத்தது பசங்களுக்கும், யாருக்கு நம்ம வாழ்றோம், பசங்களுக்கு பேரம்பேத்திகள், அவங்களும் லைஃப் வீணா போயிடும். அரசாங்கத்து பணத்தை யாரு திருடினாலுமே ஆபத்து ஆபத்து ஆபத்து, அதிக ஆபத்து. ஏன்னா ஏழைகள் முதல் எல்லாரும் பணக்காரங்க வரை வரி கட்டுறாங்க. வரியை கொள்ளடிக்க கூடாது. ஒரு முறைக்கு 100 முறை யோசனை பண்ணி தான் அந்த ப்ராஜெக்டை செலவு பண்ணணும். புரியுதுங்களா? கமிஷன் அது இதெல்லாம் வைக்கிறாங்க, ஆனா ஒன்றும் தேராது, இருந்த இடம் தெரியாம காணா போயிடும். சரி, ஓகே, அது வைத்து பேசணும்னா நிறைய பேசணும். இப்ப நேரா கான்செப்டுக்கு போயிடலாம். இப்ப என்னன்னா, ஒரு DGP, அவருடைய மனைவி IPS, இதெல்லாம் நீங்க முன்னாடியே கேள்விப்பட்டிருப்பீங்க, இதெல்லாம் நடந்தது. DGP, அவங்க மனைவி IPS, இவங்கெல்லாம் ஒரு பெரிய சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சம்பளம் ஏகபோகமா வந்துட்டு இருக்கு, சந்தோஷமான லைஃப், அதிகார வர்க்கம் எல்லாம் இவங்க கையில இருக்கு. இந்த DGP பேர் வந்து ராஜேந்திர தாஸ். இந்த DGP பேர் வந்து ராஜேந்திர தாஸ். இவர் திருச்சிராப்பள்ளியில இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் திருவள்ளூர்ல இருந்திருக்காரு. அங்கங்கேயும் சில்மிஷ வேட்டைகள் நிறைய பண்ணியிருக்காரு. சில்மிஷ வேட்டைகள்லாம் இவனும் வந்து பாலியல் தொந்தரவு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. யார் வந்து கற்பழிக்கப்படுறாங்க இல்ல பாலியல் குற்றத்துக்கு ஆளாகிறாங்க, அங்கதான் போலீஸ்ல போய் சொல்லி போக்சோ சட்டம் பாயுது. அந்த போலீஸ்காரே பாலியல்ல ஈடுபட்டா என்ன பண்ண முடியும்? அதுவும் போலீஸ்கார் ஈடுபட்டா பரவாயில்ல, DGP அந்தஸ்துல இருக்கிறவர், DGP அந்தஸ்துல இருக்கிற ஒரு கேட்டகரியில உள்ள ஒரு பீப்புள், அதான் இந்த ராஜேந்திர தாஸ். இவருடைய வன்மம், காமத்தோடைய வன்மம் வந்து நிறைய நிறைய சேஷ்டைகள் பண்ணியிருக்காரு. அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான். நல்லா தெரிஞ்சுக்கணும், பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான். கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். நம்மளை யாரும் பண்ண முடியாது, எல்லாம் பணிஞ்சு போயிடுவாங்க. டப்புன்னு ஒருத்தன் எழுத்துருவான், ஒண்ணுக்கு இல்லாத டபார்னு எழுத்துருவான், அதுல மாட்டிதான் ஜெயிலுக்கு போகும். அதனால கடமை தவறாமல், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற மாதிரி கடமை தவறாமல் இருந்தா ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன ராஜபோக வாழ்க்கை, பெட்ரோலு, டீசலு, காரு, எல்லா சம்பளம், குவார்டர்ஸு, என்னையா குறை உனக்கு, என்ன குறை? ஸோ இந்த ராஜேந்திர தாஸ்ங்கிறவர் என்ன பண்றாருன்னா, அப்போ வந்து எடப்பாடி முதலமைச்சராக இருந்த காலம், அவரு விசிட் வர்றாரு. விசிட் வரத்துக்கு முன்னாடி ஒரு 2 நாள் வந்து அந்த இடத்தெல்லாம் ஆய்வு பண்ணணும். ஆனா இவரை வந்து போட்டதுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க போட்டாங்க டிஜிபியா. அப்போ 2 நாள் ஆய்வு பண்ணணும். அப்போ ஆய்வு பண்ணும்போது இவர் ஆய்வு பண்றாரு, கள்ளக்குறிச்சியில வராரு, கள்ளக்குறிச்சிக்கிட்ட வந்துட்டு இருக்காரு. வரும்போது அங்க எஸ்பி வராங்க, சல்யூட் அடிக்கிறாங்க, அவங்கள கார்ல ஏத்திக்கிறார். கார்ல ஏத்திக்கிறார். நடந்தது நல்லா கேட்டுங்க, கார்ல ஏத்திக்கிறார். கார்ல யார் இருக்கா? டிரைவர், DGP, அந்த எஸ்பி அம்மா, லேடி அந்த அம்மா. அப்போ 3 பேர் போயிட்டு இருக்காங்க. போகும்போது என்ன பாருங்க, இன்னும் அந்தஸ்து, டிரைவருக்கும் பின்னாடி சீட்டுக்கும் ஸ்கிரீன் போட்டுக்கலாமா? அந்த ஸ்கிரீனை இழுத்து விட்டுறாரு. இவங்க ஏறின உடனே ஸ்கிரீனை இழுத்து விட்டுட்டாரு. இழுத்த விட்ட உடனே திருப்பி இவர் பேசிக்கிட்டே வர்றாரு அந்த அம்மா கூட. பேசிட்டு வரும்போது அவங்க ஹம்மிங், ஒருத்தவங்களுக்கு ஒரு குளியல் அறையில பாட்டு பாடலாம், ஒருத்தவங்க கார்ல போகும்போது பாட்டு பாடலாம், அவங்க ஏதோ ஹிந்தி பாட்டு பாடுறாங்க. உடனே பாட்டுலாம் நல்லா பாடுறீங்களே, அப்ப இன்னொரு பாட்டு பாடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு பாட்டு பாடின உடனே பாடுறாங்க, கையை பிடிச்சி முத்தம் கொடுத்துடுறாரு.
எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? உடனடியா இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. உடனடியா கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. செங்கல்பட்டு எஸ்பி வேற ஒரு மிரட்டல், அதெல்லாம் ஒரு கேஸ், அவர் மேலேயும் கேஸ் ஆச்சு, அதெல்லாம் விட்டுருங்க, அது டீப்பா உள்ள போகும். முத்தம் கொடுத்தா இதே மாதிரி போகுது. கேஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு இந்த அம்மா ஃபோன் பண்ணி சொல்லி அவர் வந்து பெரிய பிரச்சனை பண்ணி கவர்மெண்ட் கேஸ் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. விழுப்புரம் நீதிமன்றத்துல கேஸ் நடந்துட்டே இருக்கு. நல்லா தெரிஞ்சு, விழுப்புரம் நீதிமன்றத்துல கேஸ் நடந்துட்டே இருக்கு. கேஸ் நடக்கும்போது அந்த அம்மா இன்னும் ஸ்பீடு வேணும், இன்னும் ஸ்பீடு வேணும்னு கேட்கிறாங்க. 164 அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கு. இது என்னன்னா ஜட்ஜு கிட்ட நேரடியா வாக்குமூலம் கொடுக்குற செக்ஷன். ஜட்ஜு கிட்ட நேரடியா போய் வாக்குமூலம் என்ன நடந்ததுங்கிறத அவங்க சொல்லலாம். அவங்க பாதிக்கப்பட்டவங்களும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 2 போலீஸ் பெரிய அதிகாரியும் சொல்லியிருக்காங்க. 164 வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த வாக்குமூலத்தெல்லாம் வச்சு மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணிருக்காங்க, அதாவது ஜட்ஜி வந்து இவருக்கு வந்து 3 வருஷம் சிறை தண்டனை அப்படி போட்டுடுறாங்க. 3 வருஷம் சிறை தண்டனை போட்டுடுறாங்க. இவர் உடனே வந்து என்ன பண்றாரு, அடுத்தது செஷன்ஸ் அடுத்த கோர்ட்டுக்கு போறாரு. அங்கேயும் இதை நிராகரிக்கப்படுது. அங்க போய் என்ன கேட்கிறாரு, மன்னிப்பு கேட்கிற மாதிரி, நான் ஒரு DGP அந்தஸ்துல இருந்துட்டேன், என்ன நீங்க ஜெயில போட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்க, நீ என்ன அரசன் முதல் ஆண்டி வரைக்கும் ஒரே சட்டம் தான், யார் தப்பு பண்ணாலும் ஜெயிலுக்கு போக வேண்டியதான். புரியுதா? சட்டங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். நான் டிஜிபியா இருந்தேன், நான் ஒய்ஜிபியா இருந்தேன், நான் ஐஜிபியா இருந்தாலும் சொல்லவே முடியாது. இப்ப என்னாச்சு, இந்த இதை வந்து இந்த கேஸ் வந்து சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க. சிபிசிஐடியில யாருன்னா முனியப்ப ராஜ் அப்படிங்கிறவர் விசாரிக்கிறார். இப்போ வந்து செஷன்ஸ் அடுத்த நீதிமன்றம் ரெண்டுமே தள்ளுபடி பண்ணிடுச்சு. இப்ப இவரை கைது பண்ற கட்டத்துல இருக்காங்க. ஆனா இவர் தலைமறைவாயிட்டார். நல்லா கேட்டுங்க, இவர் தலைமறைவாயிட்டார். இன்னைய வரைக்கும் போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. அப்போ இவர் வந்து ஒரே ஒரு இது, ஹைகோர்ட்டுக்கு வேணா அப்பீல் போலாம். அவங்களும் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா சிறைக்கு தான் போகணும். ஹைகோர்ட்டுக்கு வேணா அப்பீல் போகலாம், அவங்களும் தள்ளுபடி பண்ணிட்டா இவர் ஜெயிலுக்கு தான் போகணும். ஆனா சிபிசிஐடி அவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து முதல்ல வந்து சரணடைங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னா இவர் இன்னைய வரைக்கும் சரணடையாமையே இருக்கார். இன்னைய வரைக்கும் சிபிசிஐடி கேட்கிறார், யார் அந்த முனியப்பராஜ், அவர் தான் ஹேண்டில் பண்றாரு. இன்னைய வரைக்கும் அவர் வந்து சரணடையாமே இருக்கார். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு அரசாங்கத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற நீ, குற்றவாளிகள் தலைமறைவானா தேடி பிடிக்கிற நீ, நீயே தலைமறைவானா உனக்கு என்ன தண்டனை? 3 வருஷம் இல்ல 10 வருஷம் தண்டனை தான் கொடுக்கும். தலைமறைவாக கூடாதுல்ல, சட்டத்தை மதிக்கணும்ல. சட்டத்தை நீ தான் எழுதுற, அரெஸ்ட் பண்ற, ஜட்ஜி வீட்டுல கொண்டு போய் ரிமாண்ட் பண்ற, அப்ப நீ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. நீயே தலைமறைவா இருந்தீங்கன்னா எப்படி?
அப்போ இப்போ இந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. விரைவில் பாத்தீங்கன்னா இந்த ராஜேந்திர தாஸ் சிறை செல்றதுக்கு உறுதியான நேரம் இப்போ நெருங்கிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எங்கெங்க இருக்காங்கன்னா, இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ணாங்கன்னா சிபிசிஐடி கையில வந்துடும். ஏன்னா தலைமறைவு ஆகிட்டாருன்னா அடுத்தது சிபிசிஐடி கையில வந்துடும். அவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவரை கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. 3 ஆண்டுங்கிறது உறுதியான சிறை தண்டனை. ஏன்னா தப்பு பண்ணா நீங்க ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்க ஒரு 10 பேருக்காவது இதே மாதிரி தண்டனை கொடுத்தாதான் பயப்படுவாங்க. இல்லைன்னா பதவியும் அதிகாரமும் தான் கையில இருக்குன்னு ஆடான்னு ஆடுவாங்க, யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால இது பாருங்க, இந்த குற்றங்கள்லாம் இப்போ உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற இவரே எப்படின்னா கீழே இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்குவாங்க? புரியுதா? நாட்டுக்கு ராஜா நல்லா இருந்தாதான், அரசன் நல்லா இருந்தாதான் குடிமக்கள் நல்லா இருப்பாங்க. பெரிய அந்தஸ்துல இருக்கிற இவரே எப்படி இருந்தா மத்தவங்க என்ன பண்ணுவாங்க? அவரே அப்படி சார், நான் இப்படி இருந்தா என்ன வந்திருக்குன்னு ஆனா முன் உதாரணம் காட்டுவாங்க. கோர்ட்ல வந்து இந்த ரிலீஸ் பண்ணும்போது ஜட்ஜஸ் வந்து வக்கீல் சொல்லுவாங்க, இவரை இந்த தண்டனை சட்டம் இப்படி பாதிச்சிருக்கு, இவரை இந்த ஹைகோர்ட் வந்து ஹைதராபாத்ல இப்படி ரிலீஸ் பண்ணிருக்கு, அதனால அதை காட்டி இவரை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. முன் உதாரணம் நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. கெடுதலுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. போக்சோ சட்டத்துல கைதாகிற குற்றவாளியே ஒரு DGP கேட்டகரியில இருந்தா என்ன பண்ண முடியும் தமிழ்நாடு? இங்கதான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டே வருது. புரியுதுங்களா? பாலியல் அத்துமீறல், இவன் பாலியல் அத்துமீறல் பண்ணா அப்ப லோக்கல்ல இருக்கும் பாலியல் அத்துமீறல் தானா பண்றான். சோ இதுல நம்மளுடைய ஆசைகள் என்னன்னா, குற்றவாளி கண்டிப்பா தண்டிக்கப்படணும், குற்றவாளி கண்டிப்பா சிறை செல்லணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சட்டங்கிறது அரசன் முதல் ஆண்டி வரைக்கும் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒண்ணுதான். சோ விரைவில் இவர் வந்து சிறை செல்வார் என்பதை நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.